Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் எந்தெந்த விதைகளை நுண்கீரைகளாக உண்ண பயன்படுத்தப்படுகின்றது என பார்க்கலாம். முள்ளங்கி விதை, பீட்ரூட் விதை, கடுகு, கோதுமை, லெட்டூஸ், டர்னிப், வெந்தயம், கொத்தமல்லி, சூரியகாந்தி, புரோக்கோலி, கேல், பட்டாணி, அனைத்து வகையான கீரை விதைகள், இது போன்ற எழுபதுக்கும் மேற்பட்ட கீரை விதைகளை பயன்படுத்துகிறார்கள். இனி இதன் பயன்களை அறியலாம். மைக்ரோகிரீன்ஸ் என்கிற நுண்கீரைகளில் உள்ள அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் என்கிற நார்ச்சத்து கொண்டுள்ளதால் குடற்பகுதியின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் மலச்சிக்கலையும் நீக்குகின்றது. நுண்கீரைகளில் உள்ள பீட்டா கரோட்டின் ஆனது கண் நோய்களை வரவிடாமல் தடுத்து கண்களை பாதுகாக்கின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டதாக நுண்கீரைகள் உள்ளன. நுண்கீரைகளில் உள்ள பாலிஃபீனால் ஆனது மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்துவதுடன் நல்ல சிந்திக்கும் ஆற்றலை அதிகரிக்கின்றது. மேலும் அல்சிமஸ் என்கிற மறதி நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. மைக்ரோகிரீன்ஸில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து மற்றும் விட்டமின் கே ஆனது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய நோய்கள் தாக்காதவாறு இதயத்தை பாதுகாக்கின்றது. மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.